நாங்க இருக்கோம், நாங்க உங்களுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தினர் தற்போது களத்தில் இறங்கியிருக்கிறார்கள். வங்கக்கடல்ல உருவான ஃபெஞ்சல் புயல் நேற்று மாலை ஒரு ஐந்து முப்பது மணிக்கு தொடங்கி இரவு ஒரு பதினொன்னு முப்பது வரை வட தமிழகம் மற்றும் புதுச்சேரி இடையே கரையை கடந்ததாக சொல்லப்படுகிறது. அப்போது வட மாவட்டங்கள்ல மணிக்கு எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்துல காற்று வீசி இருக்கிறது. கடல் கொந்தளிப்பாக காணப்பட்டது. புதுச்சேரியில முப்பது சென்டிமீட்டர் அளவிற்கு அதிக மழை கொட்டி தீர்த்திருக்கிறது. இதே போல சென்னை ஆவடியில் இருபத்தி மூணு புள்ளி ஏழு சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது. இந்த புயல் காரணமா ஒரு பெரும் சேதம் ஏதும் ஏற்படவில்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே சமயம் தாழ்வான பகுதிகளில் வெள்ள நீர் தேக்கம், வீடுகள்ல புகுந்த தண்ணீர், சாலைகள்ல பெருக்கெடுத்து ஓடிய நீர் என பாதிப்புகளை பார்க்க முடிந்தது. இதிலிருந்து மீட்கும் பணிகளை தமிழக அரசு மும்முரமாக மேற்கொண்டு வருகிறது. அதே போல தமிழக வெற்றி கழகத்தினர் தற்போது களத்தில் இறங்கி இருக்கிறார்கள். கட்சி ஆரம்பிக்கும் முன்பே விஜய் மக்கள் இயக்கமாக இருந்தபோது கனமழையால், அதாவது கடந்த வருடம் கனமழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர்கள் வீடுகளுக்கே தேடி சென்று அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை thamizhaga vetri kazhagaத்தினர் செய்திருந்தார்கள். அதே போல இப்ப நாங்க கட்சியை ஆரம்பிச்சிருக்கோம், இப்ப நாங்க களத்துல இல்லாம எப்படி அப்படிங்கிற மாதிரிதான் இப்ப கனமழையால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு உதவி பொருட்களை வழங்கியிருக்கிறார்கள். விஜயின் வழிகாட்டுதலின்படி, பொதுச் செயலாளர் புஷி ஆனந்தின் அறிவுறுத்தலின்படி சென்னை புறநகர் மாவட்டம் நீலாங்கரை நூற்றி தொண்ணூத்தி இரண்டாவது வட்டம் thamizhaga vetri kazhagam தலைமை சார்பா கனமழையால் பாதிக்கப்பட்ட சுமார் முன்னூறு குடும்பங்களுக்கு பால் மற்றும் உணவுப் பொருட்களை வழங்கியிருக்கிறார்கள்.
அவங்களும் உங்ககிட்ட தான் கொடுக்குறோம். நின்றுதான் வாங்க, கொடுத்துட்டாங்க. ஒரு ஒரு வீடு தான், ஒரு ஒரு வீடு தான், அவ்வளோதான். எல்லாம் எல்லாம் நீங்க எல்லாம் வெளியே கொடுத்துருக்கா. அங்க ஒன்று கொடுத்துருவாங்க. ஒரு வீடு தானே, அது அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. கொடுத்துருவாங்க. இங்க ஒன்று, அங்கே ஒன்று கொடுத்துருவாங்க. யாருக்கு?
குத்து விட்டோம் பாருங்க. வெளியே இல்லப்பா, நான் குத்துன்னு வந்து தானே. வா வா வா. மாணிக்கா.
வாங்க, அண்ணனுக்கோசம் வாங்க.
ஆ ஆ அதான் வந்து வாங்க வாங்க வாங்க. ஒன்று கொடுத்துருங்க. வாங்க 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 வாங்க. இங்கே ஒன்று ஒன்று கொடுங்க, ஒன்று கொடுங்க. ஆயா மட்டும் கொடுங்க. வாங்க.
இன்னும் வாங்கிக்கமா,
வாங்க வாங்க.
வாங்கிக்கமா.
வாங்க.